நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி.
நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். இனியவை கூறல். அல்லவை தேய அறம் பெருகும், நல்லவை நாடி இனிய சொலின். விளக்கம்: பிறருக்கு நன்மையானவற்றை நாடி இனிமை உடைய சொற்களை சொல்லின் பாவங்கள் தேய்ந்து குறைய அறம் வளர்ந்து பெருகும்.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். காரைக்காலில் அரசு பேருந்து மீது மாணவர் பேருந்து மோதி விபத்து, மாணவி காயம். ரவுடியை வெட்டிய வழக்கில் நான்கு பேர் கைது, முன் விரோதத்தில் வெட்டியதாக வாக்குமூலம். கரிக்கலாம்பாக்கம் காவல் நிலையத்தில் மக்கள் குறை கேட்பு கூட்டம் எஸ் எஸ் பி கலைவாணன் தலைமையில் நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள்.
புதுச்சேரியில் காவல் நிலையம் முன்பு ரவுடியை வெட்டி கொலை செய்ய முயற்சித்த வழக்கில் நான்கு பேரை போலீசார் கைது செய்துள்ள நிலையில் தீவிர சிகிச்சை பிரிவில் இருந்த ரவுடி உயிரிழந்ததை தொடர்ந்து கொலை வழக்காக பதிவு செய்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். லாஸ்பேட்டை நாவற்குளத்தை சேர்ந்தவர் ஜாக்பால். ரவுடியான இவர் மீது கொலை முயற்சி உள்ளிட்ட பல்வேறு வழக்குகள் உள்ளது. நேற்று முன்தினம் இரவு ஏழு முப்பது மணியளவில் லாஸ்பேட்டை புறக்காவல் நிலையம் அருகில் உள்ள சமுதாய நலக்கூடத்தில் இவரது நண்பரின் மகள் பிறந்தநாள் விழாவில் பங்கேற்க பைக்கில் சென்றபொழுது ஐந்து பேர் கொண்ட கும்பல் அவரை வழிமறித்து கத்தியால் முகத்தில் சரமாரியாக வெட்டிவிட்டு அங்கிருந்து தப்பி சென்றது. உயிருக்கு போராடிய அவரை போலீசார் மீட்டு அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. இதனிடையே இந்த வழக்கு தொடர்பாக சண்முகாபுரத்தை சேர்ந்த பச்சையப்பன், முகிலன் மற்றும் இரண்டு சிறுவர்கள் உள்ளிட்ட நான்கு பேரை போலீசார் கைது செய்தனர். அவர்களிடம் மூன்று மொபைல்கள், இரண்டு பைக், நான்கு கத்திகள் பறிமுதல் செய்யப்பட்டது. பின்னர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி இருவரை காலாப்பட்டு சிறையில் அடைத்தனர். இரு சிறுவர்களை சீர்திருத்த பள்ளியில் ஒப்படைத்தனர். விசாரணையில் முன் விரோதம் காரணமாக கொலை நடந்தது தெரியவந்தது. இதனிடையே தீவிர சிகிச்சை பிரிவில் இருந்த ரவுடி ஜாக்பால் சிகிச்சை பலனின்றி இன்று அதிகாலை உயிரிழந்தார். இதையடுத்து போலீசார் இந்த வழக்கை கொலை வழக்காக மாற்றி விசாரணை நடத்தி வருகின்றனர். கரிக்கலாம்பாக்கம் புறக்காவல் நிலையத்தில் சட்டம் ஒழுங்கு முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் கலைவாணன் தலைமையில் மக்கள் குறைகேட்பு கூட்டம் நடைபெற்றது. புதுச்சேரி காவல்துறை தலைமையகம் வழிகாட்டுதலின்படி வாரந்தோறும் பொதுமக்களை நேரில் சந்தித்து புதுச்சேரி காவல்துறை தலைமை அதிகாரிகளின் நேரடி பார்வையில் மக்கள் குறை கேட்பு கூட்டமானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அதன் அடிப்படையில் கரிக்கலாம்பாக்கம் புறக்காவல் நிலையத்தில் புதுச்சேரி சட்டம் ஒழுங்கு முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் கலைவாணன் தலைமையில் மேற்கு காவல் கண்காணிப்பாளர் சுப்பிரமணியன் முன்னிலையில் நடைபெற்ற மக்கள் குறைகேட்பு கூட்டத்தில் மேற்கு காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தின் கீழ் இயங்கி வருகின்ற காவல் நிலைய கட்டுப்பாட்டில் உள்ள பகுதியிலிருந்து சுமார் ஐம்பதற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு குறைகள் மற்றும் பொது பிரச்சினைகளை கூறினர். இதனை கேட்டறிந்த காவல்துறை உயர் அதிகாரிகள் குறைகளின் தன்மையை ஆராய்ந்து அதன் அடிப்படையில் உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்றும் உறுதியளித்தனர். மேலும் குறைகேட்பு கூட்டத்தில் வில்லியனூர், மங்களம், காட்டேரிக்குப்பம், திருக்கனூர், திருபுவனை, நெட்டப்பாக்கம், மடுக்கரை ஆகிய காவல் நிலையத்தில் ஆய்வாளர்கள் மற்றும் உதவி ஆய்வாளர்கள், குற்றப்பிரிவு காவலர்கள் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து குறைகேட்பு கூட்டத்தில் கலந்து கொண்ட பொதுமக்களிடம் முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் கலைவாணன் பாதிக்கப்பட்டவர்களை மையமாக கொண்ட புதிய குற்றவியல் சட்டங்களை பற்றி முக்கிய குறிப்புகளை எடுத்துக் கூறி மேலும் புதிய குற்றவியல் சட்டங்களை பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் பொதுமக்களுக்கு துண்டு பிரசுரங்களை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து மேற்கு காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்திற்கு கீழ் இயங்கி வருகின்ற காவல் நிலையத்தில் பொதுமக்களிடமிருந்து செல்போன் தொலைந்து போனதாக பெறப்பட்ட புகாரின் பேரில் இரண்டு லட்சத்திற்கும் மதிப்பிலான சுமார் பத்திற்கும் மேற்பட்ட செல்போன்களை தீவிர விசாரணை மேற்கொண்டு தவறவிட்ட செல்போன்களை கண்டுபிடித்து உரியவர்களிடம் முதன்மை காவல் கண்காணிப்பாளர் கலைவாணன் ஒப்படைத்தார்.
காரைக்கால் அருகே புதுச்சேரி அரசு பேருந்தும் மற்றும் மாணவர் இலவச பேருந்தும் மோதி விபத்து. லேசான காயத்துடன் மாணவி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை. புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள அம்பாள் சமுத்திரம் பகுதியில் இன்று காலை காரைக்காலில் இருந்து நாகப்பட்டினம் செல்லும் புதுச்சேரி அரசு போக்குவரத்து கழக பேருந்து மற்றும் அரசு பள்ளி மாணவர்கள் இலவச பேருந்து மோதி விபத்துக்குள்ளானதில் பேருந்தின் வலது பக்க கண்ணாடி உடைந்து மாணவர் பேருந்தில் பயணம் செய்த மாணவிக்கு காதில் லேசான காயம் ஏற்பட்டது. உடனடியாக அக்கம் பக்கத்தினரால் ஆம்புலன்ஸ் வரவழைக்கப்பட்டு மாணவியை மீட்டு காரைக்கால் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்தனர். அங்கு அவருக்கு மருத்துவர்கள் முதலுதவி செய்து வீட்டிற்கு அனுப்பி வைத்தனர். இந்த நிலையில் புதுச்சேரி அரசு போக்குவரத்து கழக பேருந்து மற்றும் மாணவர் இலவச பேருந்து மோதிய சம்பவம் குறித்து போக்குவரத்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
புதுச்சேரி லாஸ்பேட்டை அருள்மிகு சிவசுப்பிரமணிய சுவாமி தேவஸ்தானத்தில் கந்தர் சஷ்டி சூரசம்ஹார விழாவை ஒட்டி முருகப்பெருமான் ரிஷப வாகனத்தில் திருவீதி உலா நடைபெற்றது. விழாவில் முன்னாள் சபாநாயகர் வி பி சிவக்கொழுந்து கலந்து கொண்டு சுவாமியை வழிபட்டார். புதுச்சேரி லாஸ்பேட்டை பகுதியில் அமைந்துள்ளது அருள்மிகு சிவசுப்பிரமணிய சுவாமி தேவஸ்தானம். இந்த திருக்கோவிலில் கந்தர் சஷ்டி சூரசம்ஹார பெருவிழா கடந்த இருபத்தி ஓராம் தேதி கணபதி ஹோமத்துடன் தொடங்கியது. தினம்தோறும் சுப்பிரமணிய சுவாமி பல்வேறு வாகன சேவையில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இதன் ஒரு பகுதியாக வெள்ளி இரவு சிவசுப்பிரமணிய சுவாமி சிறப்பு அலங்காரத்தில் விநாயகர் மற்றும் நவ வீரர்களுடன் திருவீதி உலா நடைபெற்றது. மேலும் அலங்கரிக்கப்பட்ட சிவசுப்பிரமணிய சுவாமிக்கு தீபாராதனை நிகழ்ச்சிகள் நடந்தது. மேலும் உட்புற பாடும் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சிவசுப்பிரமணிய சுவாமியை வழிபட்டு சென்றனர். இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் சபாநாயகர் சிவக்கொழுந்து, உபயதாரர்கள் சுப்பிரமணியன், பாலசுப்பிரமணியன், வைத்தியநாதன், செல்வராசு, அன்பழகன், சரோஜா, ஆறுமுகம், பன்னீர்செல்வம், புனிதபதி, குமரகுரு, கணபதி மற்றும் சிவகுமார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மேலும் விழாவிற்கு வருகை புரிந்த முன்னாள் சபாநாயகர் வி பி சிவக்கொழுந்துவிற்கு ஆலய நிர்வாகம் சார்பில் பொன்னாடை போற்றி மாலை அணிவித்து சிறப்பான முறையில் வரவேற்பு அளிக்கப்பட்டது. ஒற்றுமையே தாய்நாட்டின் வலிமை என்று பாரதிதாசன் அறக்கட்டளை விழாவில் தமிழறிஞர் பாரதி தெரிவித்துள்ளார். புதுச்சேரி பாரதிதாசன் அறக்கட்டளை சார்பில் மாதந்தோறும் பாவேந்தர் கலை இலக்கிய திங்கள் விழா பாவேந்தர் பாரதிதாசன் அரசு அருங்காட்சியகத்தில் நடைபெற்று வருகிறது. ஒற்றுமையும் புரட்சி கவிஞரும் என்ற தலைப்பிலான இந்த மாத விழாவிற்கு அறக்கட்டளை தலைவர் தமிழறிஞர் பேராசிரியர் கோ பாரதி தலைமை தாங்கி பேசினார். அப்பொழுது அவர், மாந்தருக்குள் ஒற்றுமை இருந்தால்தான் மேன்மை அடைய முடியும் என்று பாவேந்தர் பாரதிதாசன் தம் படைப்புகளில் வலியுறுத்தியுள்ளார். ஒற்றுமையே தாய்நாட்டின் வலிமை என்பதால் வேற்றுமை எண்ணங்கள் வளராமல் பார்த்து கொள்ள வேண்டும். இவ்வாறு அவர் பேசினார். விழாவிற்கு செயலர் தொண்டுச்சுடர் வள்ளி, இசைச்சுடர் கிருஷ்ணகுமார், கலைமாமணி டாக்டர் சன் நமச்சிவாயம், கடலூர் பாவலர்கள் தங்கம் சுதர்சனம், அருள்ஜோதி, மதுரை கலிய பெருமாள், மௌத்தார்கன் ராஜாராம், சையூ பேச்சாளர் தமிழால் என்கிற ஜெயந்தி ராஜவேலு, பாவலர் சாரா, தொண்டுச்சுடர் லக்ஷ்மி தேவி, தொண்டுச்சுடர் மீனாட்சி தேவி கணேஷ், பாவலர் வேல்விழி சிவக்கொழுந்து ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் முற்றும் அறுத்தெறி வேற்றுமை முட்கம்பி என்ற பாவேந்தர் பாரதிதாசன் அவர்களின் கவிதை வரியை தலைப்பாக கொண்ட ஒற்றுமை நாள் கவியரங்கம் நடைபெற்றது. இதில் Tamilnadu புதுச்சேரியை சேர்ந்த அறுபது கலைஞர்கள் கலந்து கொண்டு கவிதை வாசித்தனர். படைப்பாளி ரமேஷ் பைரவி, பாவலர் மதன், பாவலர் பொய்யாது ஏகாம்பரம் ஆகியோர் கவியரங்க ஒருங்கிணைப்பு பணியாற்றினர். மேலும் தேசிய விருந்தாளர் மண்ணாங்கட்டி வரவேற்புரையாற்றினார். நிறைவில் பாவலர் சரஸ்வதி வைத்தியநாதன் நன்றி தெரிவித்து பேசினார்.
ஆண்டியார்பாளையம் பகுதியில் நியாய விலை கடையில் தீபாவளி தொகுப்பு பொருட்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுவை மணவெளி தொகுதிக்கு உட்பட்ட ஆண்டியார்பாளையம் பகுதியில் நியாய விலை கடையில் தீபாவளி தொகுப்பு பொருட்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சட்டப்பேரவைத் தலைவர் ஏம்பலம் செல்வம் கலந்து கொண்டு சர்க்கரை, சூரியகாந்தி எண்ணெய், கடலைப்பருப்பு, ரவை, மைதா உள்ளிட்ட பொருட்களை பொதுமக்களுக்கு வழங்கினார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் ஆண்டியார்பாளையம் பகுதியைச் சேர்ந்த முக்கிய பிரமுகர்கள் வாழுமுனி, முன்னாள் பஞ்சாயத்து தலைவர் ராஜா, மணி, சிவகுமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். மேலும் ஊர் பிரமுகர்கள் சார்பில் சட்டப்பேரவைத் தலைவருக்கு பொன்னாடை போர்த்தி வரவேற்பு அளித்தனர். இதனைத் தொடர்ந்து புதுக்குப்பம் மற்றும் அபிஷேகப்பாக்கம் பகுதியில் உள்ள ரேஷன் கடைகளில் தீபாவளி தொகுப்பு பொருட்களை சட்டப்பேரவைத் தலைவர் ஏம்பலம் செல்வம் வழங்கினார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் அப்பகுதியைச் சேர்ந்த முக்கிய பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டனர். தவளக்குப்பம் ராஜீவ்காந்தி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் மாணவ மாணவிகளுக்கு தொழில் முனைவோர் திறன் மேம்பாட்டு இரண்டு நாள் பயிற்சி முகாம் நடந்தது. புதுச்சேரி அரசின் கீழ் இயங்கும் சமூக உயர்கல்வி நிலையங்களில் இளங்கலை மற்றும் இளம் அறிவியல் பட்டயம் பயிலும் மாணவ மாணவியர் தங்கள் எதிர்கால திட்டங்களான நல்ல வேலை வாய்ப்பு, உயர்ந்த ஊதியம், சிறந்த நிறுவனங்களில் பணி அமர்த்தப்படுதல் போன்ற எண்ணங்களை கருத்தில் கொண்டு தவளக்குப்பம் ராஜீவ்காந்தி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் மாணவ மாணவிகளுக்கு தொழில் முனைவோர் திறன் மேம்பாட்டு இரண்டு நாள் பயிற்சி முகாம் கல்லூரி வளாக வேலைவாய்ப்பு பிரிவின் சார்பில் அக்டோபர் மாதம் நடைபெற்றது. தவளக்குப்பம் ராஜீவ்காந்தி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் வேலைவாய்ப்பு மற்றும் தொழில் முனைவோர் பிரிவு சார்பில் நடைபெற்ற தொழில் முனைவோர் திறன் மேம்பாட்டு இரண்டு நாள் பயிற்சி முகாமில் கல்லூரியின் ஆங்கிலத்துறை தலைவர் முனைவர் அருளரசி தலைமை தாங்கினார். கணிப்பொறித்துறை உதவி பேராசிரியர் முனைவர் தமிழ்ச்செல்வன் வரவேற்றார். கூட்டுறவு வணிக மேலாண்மையில் துறை தலைவர் பேராசிரியர் முனைவர் செல்வராஜ் வாழ்த்துரை வழங்கினார். இந்த தொழில் முனைவோர் திறன் மேம்பாட்டு இரண்டு நாள் பயிற்சி முகாமில் புகழ்பெற்ற முன்னணி நிறுவனமாக விளங்கும் ஏஐசி பிஇசிஎஃப் குழும தலைமை செயற்குழு இயக்குனர் விஷ்ணு பிரசாத் முதல் நாள் தொழில் முனைவோர் மேம்பாட்டு பயிற்சி நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இதில் ராஜீவ்காந்தி கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மைய வளாக வேலைவாய்ப்பு பிரிவின் ஒருங்கிணைப்பாளர் மற்றும் வணிகவியல் துறை பேராசிரியர் முனைவர் நாராயணன் மேற்பார்வையில் நடைபெற்ற பயிற்சி நிகழ்வுகளில் வேலைவாய்ப்பு மற்றும் தொழில் முனைவோர் பிரிவு உறுப்பினர்கள், துறை தலைவர்கள் மற்றும் இரண்டாம் ஆண்டு மாணவ மாணவிகள் என பலரும் கலந்து கொண்டனர். பின்னர் மாணவ மாணவியர்களிடம் பயிற்சி குறித்து பின்னூட்டம் பெறப்பட்ட முதல் நாள் பயிற்சி முகாமில் கலந்து கொண்ட அனைவருக்கும் வேலைவாய்ப்பு மற்றும் தொழில் முனைவோர் பிரிவு ஒருங்கிணைப்பாளர் மற்றும் வணிகவியல் துறை உதவி பேராசிரியர் முனைவர் நாராயணன் நன்றி கூறினார். நீதிமன்ற உத்தரவின்படி ஐந்து சதவீதம் பென்ஷன் தொகையை வழங்க மறுக்கும் அரசு நிதி உதவி பெறும் பள்ளி மற்றும் அதற்கு துணை போகும் கல்வித்துறையை கண்டித்து மூன்று கட்ட போராட்டங்கள் நடத்தப்போவதாக பென்ஷனர்கள் சங்கம் அறிவித்துள்ளது. புதுச்சேரி அரசு நிதி உதவி பெறும் பள்ளியான பாத்திமா மேல்நிலைப் பள்ளியில் பணிபுரிந்த நாற்பத்தி ஏழு ஆசிரியர்கள் பணி ஓய்வு பெற்றனர். இவர்களுக்கு தொண்ணூற்றி ஐந்து சதவீதம் அரசும் ஐந்து சதவீதம் அரசு நிதி உதவி பெறும் பள்ளி நிர்வாகமும் பென்ஷன் வழங்க வேண்டும் என்று விதிமுறை உள்ளது.
இந்த நிலையில் தொண்ணூற்றி ஐந்து சதவீதம் பென்ஷன் தொகையை வழங்கி வரும் அரசு ஐந்து சதவீதம் பென்ஷன் தொகையை அரசு நிதி உதவி பெறும் பள்ளி வழங்காமல் மறுத்து நீதிமன்றம் சென்றது. இந்த வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்றம் ஐந்து சதவீதம் பென்ஷன் வழங்க வேண்டும் என்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் உத்தரவிட்டது. ஆனால் நீதிமன்ற உத்தரவின்படி அரசு நிதி உதவி பெறும் பள்ளி ஐந்து சதவீத பென்ஷன் தொகையை வழங்காததால் தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் வழங்காமல் அரசும் நிறுத்திவிட்டது. இது தொடர்பாக இன்று செய்தியாளர்களை சந்தித்த பென்ஷனர்கள் சங்க தலைவர் மார்டின் கென்னடி, நீதிமன்ற உத்தரவின்படி அரசு நிதி உதவி பெறும் பள்ளி ஐந்து சதவீத பென்ஷன் தொகையை உடனடியாக வழங்க வேண்டும். ஏற்கனவே அரசு வழங்கி வந்த தொண்ணூத்தி ஐந்து சதவீத பென்ஷன் தொகையை விரைந்து வழங்க வேண்டும் என வலியுறுத்தி வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதி கல்வித்துறை முன்பு கண்டன ஆர்ப்பாட்டமும், நவம்பர் நான்காம் தேதி ஃபாத்திமா மேல்நிலைப் பள்ளியை முற்றுகையிடும் போராட்டமும், இதனை அடுத்து எட்டாம் தேதி பேராயர் இல்லம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டமும் நடத்தப்போவதாக தெரிவித்தனர். பேட்டியின் பொழுது சங்க நிர்வாகிகள் ஆல்பர்ட் மார்டின், சின்னப்பன், ஜோசப், வேணு, அழகிரி, தாஸ் மற்றும் ராஜாராம் ஆகியோர் உடனிருந்தனர். பிரபல தொழிலதிபர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் முயற்சியால் சிங்கப்பூராக மாறுகிறது புதுச்சேரி. பழமையும் நவீனங்களுடன் நகர வடிவமைப்பை உருவாக்க உலகத்தரம் வாய்ந்த நிபுணர்களுடன் சார்லஸ் மார்டின் ஆலோசனை. எழுபத்தி ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு புதுச்சேரியில் ஏற்படும் அதிசய மாற்றங்கள். புதுச்சேரியில் சீதளமுற்ற வடிகால் வசதி, ஆக்கிரமிக்கப்பட்ட சாலைகள், உடைப்பெடுத்த குடிநீர், உரு தெரியாமல் மாறிப்போன நகரமைப்பு, கட்டுப்பாடற்ற போக்குவரத்து நெரிசல் போன்றவைகளால் மக்களின் இயல்பு வாழ்க்கையே சவாலாக உருவாகியிருக்கிறது. விபத்துக்கள், நோய்கள், இயற்கை பேரிடர்களின் பொழுது பொதுமக்களுக்கு தரமான சிகிச்சை என்பது கனவாகவே நீடிக்கிறது. எதற்கெடுத்தாலும் வெளி மாநில நகரங்களுக்கு ஆம்புலன்ஸ் மூலம் நோயாளிகளை அனுப்பும் துயரமான நிகழ்வுகளும் நின்ற பாடில்லை. இதற்கு நிரந்தர முற்றுப்புள்ளி வைக்க சமூக சேவகரும் தொழிலதிபருமான ஜோஸ் சார்லஸ் மார்டின் சிங்கப்பூர் சென்ற அவர் புதுச்சேரி அதன் பாரம்பரிய வடிவமைப்பை அலுவலகம் குன்றாமல் சிங்கப்பூருக்கு நிகரான ஒரு வளர்ச்சிமிக்க மாநிலமாக மாற்றுவதற்கான விஞ்ஞான ரீதியிலான ஆலோசனையை நடத்தி முடித்துள்ளார். மேலும் சிங்கப்பூரின் நூற்றி எண்பத்தி எட்டு ஆண்டுகள் பழமையான கட்டிடக்கலை மற்றும் திட்டமிடல் நிபுணர்களை சந்தித்த ஜோஸ் சார்லஸ் மார்டின் அந்நாட்டின் சர்வதேச தரம் வாய்ந்த நகர வடிவமைப்பு நிறுவனமான சிபிஜி கார்ப்பரேஷன் நிறுவனத்திற்கு நேரில் சென்று பார்வையிட்டு புதுச்சேரி நகரை சிங்கப்பூர் தரத்திற்கு மாற்றுவது குறித்து ஒரு நேர்த்தியான திட்டம் ஒன்றை ஜோஸ் சார்லஸ் மார்டின் சமர்ப்பித்துள்ளார். இத்திட்டத்தின்படி புதுச்சேரியில் வாழ்கின்ற மக்களுக்கு புதுச்சேரியில் வந்து செல்கின்ற சுற்றுலா பயணிகளும் போக்குவரத்து நெரிசலின்றி சாலை வசதியை பயன்படுத்துவதற்கான ஒரு வரைவு திட்டமிடப்பட்டுள்ளது. அதேபோல புதுச்சேரியில் மக்களுக்கு இருபத்தி நான்கு மணி நேரமும் தங்கு தடையற்ற பாதுகாக்கப்பட்ட குடிநீர், நியாயமான கட்டணத்தோடு கூடிய மின் பகிர்வு, ஏழை எளிய மக்களுக்கு கார்ப்பரேட் மருத்துவமனைகளின் உயர்ந்த மருத்துவ சேவை போன்றவற்றை வழங்கவும் இத்திட்டம் வழிவகை செய்யும்.
இதற்கென பிரத்யேகமான சர்வதேச தரம் வாய்ந்த நிபுணர்கள் குழு விரைவில் இந்தியா வருகை தரவுள்ளது. மத்திய மாநில அரசு அதிகாரிகளுடன் இந்த நிபுணர்கள் குழு உரிய ஆலோசனை நடத்தி திட்டங்களை தாமதமின்றி விரைந்து செயலாற்றுவதற்கான சூழலை ஜோஸ் சார்லஸ் மார்டின் செய்துள்ளார். வணிகர்கள், வியாபாரிகள், பொதுமக்கள், நீர்த்தேங்கும் பகுதிகளில் குடியிருக்கக்கூடிய ஏழை எளிய நடுத்தர மக்கள் வாழ்க்கையை நவீனத்தின் பங்காற்றலுடன் உயர்த்துவதற்காக குடியிருப்பு வளாகங்கள், வணிக கட்டிடங்கள் வசதியை மேம்படுத்தவும் இந்த திட்டம் வழிவகை செய்கிறது. புதுச்சேரி உப்பளம் தொகுதி நேதாஜி நகர் பால்வாடி வீதி வீரன் கோவில் தெரு பகுதியில் கடந்த இருபது நாட்களாக பாதாள சாக்கடை அடைப்பு ஏற்பட்டு கழிவுநீர் மழை நீருடன் கலந்து வீடுகளில் உட்புகுந்தது. இதனால் அப்பகுதி மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டனர். உடனடியாக அப்பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் அதிமுக மாநில செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான அன்பழகன் அவர்களிடம் புகார் தெரிவித்தனர். உடனடியாக அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் அவர்கள் இது தொடர்பாக அதிகாரிகளுடன் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசினார். பின்னர் நேதாஜி நகர் பகுதியில் அதிகாரிகளை வரவழைத்து பார்வையிட்டு பாதாள சாக்கடை அடைப்புகளை உடனடியாக சரி செய்தார். உடன் பொதுப்பணித்துறை கழிவு நீர் கோட்டம் செயற்பொறியாளர் வாசு, உதவி பொறியாளர் ஸ்ரீதர், இளநிலை பொறியாளர்கள் பாலாஜி, சங்கர், நேதாஜி நகர் வார்டு கழக செயலாளர் பிரகாஷ், ஞானசேகர், பாஸ்கர், ஜெரார், இமான் மற்றும் விக்கி ஆகியோர் உடனிருந்தனர். கரும்புலிகள் ஆதித்யா அறக்கட்டளையின் லவ் லினாவின் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு ஏழை எளியோருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. கரும்புலிகள் ஆதித்யா அறக்கட்டளையின் இளைய மகள் லவ் லினாவின் முதல் பிறந்தநாள் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்த விழாவை முன்னிட்டு அறக்கட்டளையின் சார்பில் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் ஏழை எளிய மக்களுக்கு வழங்கப்பட்டன. அறக்கட்டளையின் நிறுவன தலைவரும் தொழிலதிபரும் சமூக சேவகியுமான பத்மாவதி மணிகண்டன் அவர்கள் இந்த உதவிகளை வழங்கினார். விழாவில் முன்னூறு ஏழை எளிய மக்களுக்கு சிக்கன் பிரியாணி வழங்கப்பட்டது. நூறு நபர்களுக்கு பெட்ஷீட்டுகள் வழங்கப்பட்டன. நூறு நபர்களுக்கு சில்வர் குடம் மற்றும் சில்வர் பாத்திரங்கள், புடவைகள் வழங்கப்பட்டன. நூறு நபர்களுக்கு மழைக்குடை மற்றும் மழை அங்கி வழங்கப்பட்டது. மேலும் ஆதரவற்ற இல்லங்களில் சிக்கன் பிரியாணி மற்றும் பிற உதவிகள் வழங்கப்பட்டன. பத்மாவதி மணிகண்டன் அவர்கள் இந்த உதவிகளை வழங்கி உரையாற்றுகையில், கரும்புலிகள் ஆதித்யா அறக்கட்டளை ஏழை எளிய மக்களின் நலனுக்காக தொடர்ந்து பாடுபடும். லவ் லினாவின் பிறந்த நாளை முன்னிட்டு இந்த உதவிகள் வழங்குவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அனைவரும் நலமாக வாழ வேண்டும் என்பதே எனது விருப்பம் என்று கூறினார். இந்த விழாவில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு லவ் லினாவை வாழ்த்தினர். ஆதித்யா அறக்கட்டளையின் இந்த முயற்சிக்கு பலரும் பாராட்டு தெரிவித்தனர். ஆதித்யா அறக்கட்டளை தொடர்ந்து சமூக சேவைகளில் ஈடுபட்டு வருகிறது. ஏழை எளிய மக்களுக்கு கல்வி, மருத்துவம் மற்றும் பிற உதவிகளை வழங்கி வருகிறது. மேலும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, பெண்கள் முன்னேற்றம் போன்ற பல்வேறு திட்டங்களையும் செயல்படுத்தி வருகிறது. லவ் லினாவின் பிறந்த நாள் விழா ஏழை எளிய மக்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான நாளாக அமைந்தது. ஆதித்யா அறக்கட்டளையின் இந்த சேவை மனப்பான்மைக்கு அனைவருக்கும் நன்றி தெரிவித்தார். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். காரைக்காலில் அரசு பேருந்து மீது மாணவர் பேருந்து மோதி விபத்து, மாணவி காயம்.
ரவுடியை வெட்டிய வழக்கில் நான்கு பேர் கைது. முன் விரோதத்தில் வெட்டியதாக வாக்குமூலம். கரிக்கலாம்பாக்கம் காவல் நிலையத்தில் மக்கள் குறை கேட்பு கூட்டம் எஸ் எஸ் பி கலைவாணன் தலைமையில் நடைபெற்றது. இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.